இப்போ பெண்கள் வந்து சரியான விதத்துல கோலம் போடுறதுங்கிறது தன்னுடைய வீட்டின் அமைப்பு, லட்சுமி கடாசம், வீட்டினுடைய நல்ல துர்தசிகள் உள்ள வரக்கூடாத அளவுக்கு உங்களுக்கு கோலம் போட வேண்டும். அந்த விதிமுறைகளோட இருந்தால் அந்த கோலத்தை போட்டார்கள் என்றால் மட்டும்தான் அந்த வந்து வீட்டில் லட்சுமி கடாசம் இருக்கும். இந்த பசுக்களை கட்டி வைத்திருப்பார்கள், பசு கூடம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் அந்த பசு கூடத்துலேயும் அந்த இது பண்ணிட்டு ஒரு சில சாம்பிராணி புகை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்ப என்னன்னா ஒரே ஒரு கோடு. என்னைக்குமே முடி என்பது கேது, கேது என்பது கட்டுக்குள் இருக்க ஒரு செயல்பாடுகள் தான் அந்த கேதுங்கிறது.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் செல்லக்கூடிய ஒரு பகுதி என்பது என்பது வீட்டில் பெண்கள் கோலம் போடுவது என்பது மிக சிறப்பான ஒரு செயல்பாடு. அந்த கோலம் போடுதல் என்பது நமது முன்னோர்கள் முறையாக செய்து வைத்துள்ளார்கள். இப்படித்தான் கோலம் இருக்க வேண்டும், இவர்கள் தான் செய்ய வேண்டும் என்பது நம்ம முறையாக செய்யக்கூடிய ஒரு நிலைமை கோலத்திற்கு உண்டு. கோலம் என்பது நமது வீட்டில் லட்சுமி கடாசத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வுகளாகும். அதை பெண்கள் வீட்டில் இல்லத்தரசிகள் அவர்கள், அதனாலதான் வீட்டில் வந்து இல்லத்து அரசி என்று பெயர். அப்ப அவர்கள் தான் அதை செய்ய வேண்டும் என்பது முறையாக செய்யக்கூடிய ஒரு தன்மையாக அந்த கோலமிடுதல் என்பது. கோலமிடுதல் என்பது அவர்கள் அந்த வீட்டை எப்படி வைத்துக் கொள்கிறார்கள், எந்த மாதிரி இருக்கும் அந்த கோலத்து அப்படிங்கிற அமைப்போட தான் நம்ம இருக்கோம் அந்த கோலங்கள். அப்ப பெண்கள் வந்து சரியான விதத்துல கோலம் போடுறதுங்கிறது தன்னுடைய வீட்டின் அமைப்பு, லட்சுமி கடாசம், வீட்டினுடைய நல்ல துர்தசிகள் உள்ள வரக்கூடாத அளவுக்கு உங்களுக்கு கோலம் போட வேண்டும். கோலம் என்பது அரிசி மாவு, அரிசி அரிசியை நல்லா ஊற வைத்து, நல்லா பச்சரிசியாகத்தான் இருக்க வேண்டும். அரிசியை ஊற வைத்து ரொம்ப பொடியாக செய்து கொண்டு நீங்கள் வந்து அதில் கோலம் போட்டீர்கள் என்றால் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள், எறும்பு, இந்த பெரிய தீமை தராத பூச்சிகள் நம்மளுக்கு இருக்கும், அது வந்து உண்ணும். அதே போல் சின்ன சின்ன குருவிகள் அவர்களுக்கு அதுக்கு உண்டான இது பண்ணும். இதெல்லாம் வந்து நம்ம கொடுக்குறப்ப நம்ம என்னன்னா அந்த வீட்டில் வந்து லட்சுமி கடாசம் உருவாகும் என்பது நம்ம முன்னோர்கள் கணித்து வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடணும் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு. அது எப்படி கோலம் போடணுங்கிறது ஒரு விதிமுறைகளோட தான் நம்ம இருக்கிறோம்.
அந்த விதிமுறைகளோட இருந்தால் அந்த கோலத்தை போட்டார்கள் என்றால் மட்டும்தான் அந்த வந்து வீட்டுல லட்சுமி கடாசம் இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கோலம் போடுவது என்பது சூரிய உதயத்திற்கு முன்பு, ஒரு சூரிய உதயத்தினுடைய காட்க நான் நான் தினமும் காலையில எழுந்திரிச்சு நீங்க கேலண்டரை பார்த்தாவே தெரியும், சூரிய உதயம் அப்படின்னு போட்டிருக்கோம். அதற்கு முன்பு அரிசி மாவில் வீட்டின் வாசற்படியில் முதலில் கோலம் போட வேண்டும் பெண்கள். அது அந்த இல்லத்தரசி போட்டால் என்றால் சிறப்பாக இருக்கும். அப்ப வந்து அந்த காலையில் அந்த சிறிய சிறிய பூச்சிகள், அந்த குருவி, இந்த சிறிய சிறிய பறவைகள் வந்து அந்த இதை திங்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி அவர்களுக்கு ஒரு உணவளிக்கும் எண்ணத்தோடு தான் அந்த கோலங்கள் முன்னாடி வீட்டு வாசப்படியில் கோலங்கள். மற்றபடி நீங்கள் என்ன மற்ற இடத்துல வந்து வெவ்வேறு முறைகளில் வெவ்வேறு கோலங்கள் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீட்டு வாசப்படி அப்பதான் வீட்டு வாசப்படியில் வந்து அந்த சின்ன சின்ன குருவிகள் வந்து அந்த கோலமாவை எடுக்கும் பொழுது அணில்கள், என்னைக்குமே அணில்கள் வந்து வீட்டில் இருக்க வந்து ஒரு இது வந்துச்சுனாவே அங்கே ஒரு லட்சுமி கடாசம் உண்டு என்பது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து போடணும். ஆனா கோலம் போடுவதற்கு முன்பு ஒரு சில செயல்பாடுகள் செய்யணும். சரியான மாட்டு சாணத்தில் வீட்டுக்கு முன்பு தெளித்து அதை சரிவர அதை அருமையாக தீட்டி விட்டு அதுக்கப்புறம் வந்து அது மேல கோலம் போடணும். இன்னொன்று என்றால் என்ன, காலையிலே வந்து என்னன்னா ஒரு சில கணவர்கள் வந்து வீட்டுல காலையில நேரமா போறவங்களா இருப்பாங்க, ஆறு மணிக்கு போறவங்க, வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. கணவன் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பு சூரிய உதயத்துக்கு முன்பும் சொல்லியிருக்காங்க. ஆக கணவன் ஆறு மணிக்கு மேல வீட்டுக்கு போறாங்கிறப்ப டக்குன்னு கோலத்தை போட்டுருங்க. கோலத்தை முன்னாடி வாசல் தெளிச்சு நல்லா சாணத்தில் தெளிச்சு கோலம் போட்டுருங்க. சாணம் என்பது வந்து கதிர்வீச்சு தன்மையை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் சாணம் என்பது. நிறைய வந்து இன்னைக்கு அறிவியல் பூர்வமா பாருங்க, அந்த சாணத்தை தெளித்து அந்த வீட்டுகளை வந்து கதிர்வீச்சு தன்மை அதிகமா இருக்காது. நம்ம அறிவியல் பூர்வமாக நம்ம உணர்ந்ததுதான் உங்களுக்கு. அதே போல கணவன் வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பாவே இந்த இது செஞ்சிடணும் நீங்க. அப்பதான் வந்து அந்த லட்சுமி கடாசம் உண்டு. அப்ப லட்சுமி வீட்டுல வந்து எந்தெந்த இடத்துல கோலம் போடணும், ஒரே இடையே எல்லா இடத்துலயும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல அங்கங்க அங்கங்க எல்லாத்துக்கும் கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் தவறு. வீட்டு வாசற்படியில் அரிசி மாவை கொண்டு கோலம் போட வேண்டும். மற்ற இடத்தில் அரிசியை வந்து ஊற வைத்து, இன்னைக்கெல்லாம் அது இது நடைமுறைக்கு இல்லை. இன்னைக்கு எல்லாம் கோலங்கள் பவுடரா விற்கிது, கலர் கலர் பவுடரா விற்கிது. அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் இன்னைக்கு கூட அதை செஞ்சுக்கலாம். ஏன்னா கோலங்கள் வந்து உங்க எண்ணத்தை பிரதிபலித்து அந்த எண்ணத்தை மாற்றக்கூடிய தன்மை, அந்த கோடுகளுக்கெல்லாம் அந்த பவர் இருக்குது, அதை மாற்றக்கூடிய தன்மை அந்த கோலத்திற்கு உண்டு. அப்ப அந்த கோலத்திற்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத எப்படி எப்படி போடணும். வீட்டு முற்றத்தில், வீடு வெளியே வாசல் முதல்ல போட்டுக்கணும் உங்களுக்கு. அதே மாதிரி வீட்டினுடைய ஒவ்வொரு படிக்கட்டுகள் எங்கெங்கே இருக்கிறது, படிக்கட்டுகளை கோலங்கள் கோடு கோடு உள்ள கோலங்களாக போட வேண்டும். கோடுகளை நெளி நெளியாகவும், ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் மாறி மாறி இருந்தால் நேர்படுவதற்கு நேர்கோடுகளும் நெளி நெளியான கோட கோலங்களும் பெ- பெண்கள் போட வேண்டும். அதே போல வீட்டில் ஒடுக்க நடைக்கூடம், நடைப்பகுதியில் எங்கெங்கே கால் பகுதியை எங்கெங்கே நட நடந்து கொண்டு இருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் நம்ம அங்கே நடந்து கொள்ளலாம், அந்தந்த இடத்துல வந்து நடைப்பகுதியும்பாங்க. அல்லது ஃபோர்டிகோ, இன்னைக்கு வந்து அந்த ஃபோர்டிகோ என்பதை சொல்லப்பட்டிருக்குது, அந்த ஃபோர்டிகோவில போட்டிருக்காங்க. அதே போல உள்முற்றம், உள்முற்றம்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி இரண்டாவது வாசப்படி, அந்த வாசப்படிக்கு போடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம முன்னோர்கள் அது வந்து நிறைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு, உள்முற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சமையல் அறை. சமையல் அறையில் சமையல் செய்து முடிக்க அடுப்புக்கு கீழே ஒரு கோலத்தை போட்டு அதற்கு மேல அடுப்பு இருக்கணுங்கிறது நமக்கு விதிக்கப்பட்ட விதி. இன்னைக்கு எல்லாம் செய்யறதில்லை. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த லட்சுமி கடாசம், இந்த தீய சக்திகள், தீய எண்ணங்கள் வந்து அதுக்குள்ள வராது. தீய துர்தசிகளும் துர் சக்தி என்பதை நம்ம சொல்லியிருக்கிறோம், அதுவும் வீட்டுக்குள்ள வராது. என்னைக்குமே வீட்டுல கோலம் இருந்துச்சுன்னா அந்த துர்தேவதைகள் வந்து உள்ளே வராது என்பது முன்னோர்கள் நம்ம சொல்லப்பட்டிருக்கு. இதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த பசுக்களை கட்டி வைத்திருப்பார்கள், பசு கூடம் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் அந்த பசு கூடத்துலேயும் அந்த இது பண்ணிட்டு ஒரு சில சாம்பிராணி புகை புகை இது மூட்டங்கள் ஏற்படுத்திட்டு கோலம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசு முற்றம் என்பது சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்னன்னா, குளிச்சுட்டு நீங்க குளிச்சுட்டு துளசி மாடம்னு ஒண்ணு இருக்கும். ஒவ்வொரு வீட்லயும் அந்த காலத்துல வந்து துளசி மாடம் என்ற ஒரு இடம் இருக்கும். அந்த துளசி மாடத்திலையும் வந்து ஒரு சில நெளியான கோலங்கள், புள்ளி வைத்த கோலங்கள் எல்லாமே. ஏன்னா புள்ளி வைத்து நீங்கள் கோலம் போட்டீங்கன்னா அதை புள்ளி வச்சுட்டாங்க, அந்த கோ புள்ளி வச்சு சுத்தியும் இதை வச்சுட்டாங்க. நீங்க சொல்ற ஒருத்தர் நான் புள்ளி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்தது என்னன்னா பூஜை அறை. பூஜை அறையில எக்காரணம் தினமும் கோலம் போட வேண்டும். தினமும் வந்து அந்த பவு பவுடர் இன்னைக்கெல்லாம் இருக்குது, நல்லதோ கெட்டதோ இன்னைக்கு ஒரு அரிசி மாவில் போடக்கூடிய இல்லைன்னா கூட நீங்க அந்த பவுடர் மூலியமாக போடக்கூடிய பூஜை அறையில் போட்டுக்கணும். இவற்றில் கோலம், இந்த எல்லாமே கோலமிட்டு செய்ய வேண்டும். இதே வந்து வீட்டுல ஒரு சுப காரியங்கள் நடக்கிற கா காலகட்டத்துல வந்து இரண்டு இரண்டு இரண்டாக இரண்டு இரண்டாக கோடுகள் வரணும். சுப காரியங்கள் நடக்கிறப்ப அந்த காலத்துல என்னன்னா ஒரு வீ வீட்டை வந்து எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வீட்டுல ஒரு சின்ன சுபகாரியம் நடத்துவாங்க. பூஜை அறைகள் வச்சு சின்ன பூஜை நடத்துவாங்க, இல்லை விருந்தினருக்கு வரப்ப ஏதோ ஒன்று இருக்கும். இந்த சின்ன சின்ன நல்லது நடக்கிற காலங்களை வந்து என்ன என்ன பண்ணா இரட்டை வரிகள் உள்ள கோலங்களை போட வேண்டும் சுபகாரியங்கள். மற்ற நீங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறப்ப, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அப்ப என்னன்னா ஒரே ஒரு கோடு, அந்த கோடை இழுத்து விட்டு அப்ப வந்து எல்லாமே ஒரு இண்டிகேட்டர்னு சொல்லுவாங்க. முன்னாடி நடக்கக்கூடியது இந்த வீட்டுல என்ன இருக்குது, அப்படி வெளியிருந்து பார்த்துட்டு போறப்ப அந்த வீட்டுல என்ன இருக்கும், எப்படி இருக்குங்கிறத வந்து நடைமுறை பார்க்குறப்ப வெளியே இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க. இந்த இரட்டை கோடுகள் போக்குறப்ப அந்த வீட்டுல ஏதோ ஒரு பூஜை சம்பந்தப்பட்டது அல்லது சுபகாரியம் சம்பந்தப்பட்டது நடக்க நடந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. இதே ஒற்றை கோடு மட்டும் போட்டு விட்டுட்டு நீங்க இது பண்றப்ப அந்த வீட்டில் வந்து ஏதோ ஒரு சிறிய நிகழ்வுகள், ஒரு பிரச்சனைக்குரிய நிகழ்வுகள் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து தெளிவுபடுத்துறதுக்கு. ஏன்னா வெளியிருந்து வரவங்க ஒரு மாதிரியாக ஒரே மாதிரியான எண்ணங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த வீட்டுக்கு போய் நம்ம எல்லாம் பண்ணா, ஆனா இந்த வீட்டுல இருக்கிற பிரச்சனையை அவர்களை வந்து மாற்றி கொடுக்கும். இந்த உள்ள வந்த உடனே வீட்டுல இருக்கிற பிரச்சனையை வந்து அவர்களை மெல்லவும் முடியாத சொல்லவும் முடியாத இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கும். அப்போ வந்து அவர்களுக்கு என்னன்னா, அந்த வீட்டு முன்னாடி ஒற்றை கோடுகளுக்கு போட்ட ஒரு கோலத்தை நாங்கள் போட்டு விட்டு நீங்க இது பண்ணீங்கன்னா வெளியிருந்து வரவங்களுக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்குவாங்க. வெளியிருந்து வந்த உடனே நான் ஒற்றை கோடு, அப்ப இந்த வீட்டுல வந்து ஏதோ ஒரு சிறிய இருக்க மன மனத்தில் வந்து மனம் வந்து பிரச்சனைக்குரிய மனமாக இருக்கக்கூடிய அந்த நபர்கள் உள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களிடம் நம்ம எப்படி பேச வேண்டும் என்பது வெளியிருந்து உள்ள வரவங்களுக்கு அந்த மனத்தை கொண்டாந்து எப்படி நாசூக்கா அப்படி அந்த வீட்டுல இருந்துட்டு வெளியே போகணும் அப்படிங்கிறத வந்து அங்கே போடப்பட்ட அந்த கோலத்தை வைத்து அந்த நமது முன்னோர்கள் கணிச்சு அந்த வீட்டுக்குள்ள வருவாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்குது. அதே போல உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுக்கு கோலங்கள் என்னைக்குமே கோலங்கள் வந்து கோடுகள் போட்டு தான் பண்ணணும். ஒவ்வொரு இடத்துலயும் கோடு இன்னைக்கு வந்து போட்டுட்டு அந்த ரங்கோலி கோலம் அது இது செஞ்சுட்டு கலர் கொடுத்து நம்முடைய மனசை வந்து நீங்க வேணா பாருங்க, இந்த ரங்கோலி கோலங்கள் பெருசு பெருசா போட்டு கலர்கள்லாம் கொடுக்கறது வந்து தன்னுடைய திறமையை மட்டும்தான் வெளிப்படுத்துமே ஒழிய அங்கே மன சாந்திங்கிறது கொஞ்சம் கம்மியாயிடும். அப்ப அந்த கோடுகள் வந்து என்னைக்குமே ஒரு கோடுகள், இணை கோடுகள், கோடுகள் என்னைக்குமே நல்ல தன்னுடைய மன திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுகள்ல தான் அந்த கோலங்கள் இருக்குது. அதே மாதிரி கோலங்கள் போடும் பொழுது என்னைக்குமே பெண்கள் கோலம் போடும் பொழுது காலையில எந்திரிச்சு அவங்க குளிச்சுட்டெல்லாம் கோலம் போட முடியாது. எந்திரிச்சு கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. அப்ப அந்த குளிக்க போற கோலத்துல கூட தங்களுடைய முடியை முடியை வந்து அவர்கள் இருக்கை கற்றுக்கொள்ள வேண்டும். என்னைக்குமே முடி என்பது கேது, கேது என்பது கட்டுக்குள் இருக்க ஒரு செயல்பாடுகள் தான் அந்த கேதுங்கிறது. அப்ப இன்றைய இருக்கிற அந்த சமுதாயத்துல வந்து அந்த முடி என்பதை கட்டுப்படுத்துறது இல்லை அவங்க. இன்னைக்கு பரச்சீர் பண்ணாங்க முடியை வந்து என்னைக்கு அவங்க கட்டுப்படுத்தி ஜடை, அதனாலதான் ஜடை போடுதல் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டாந்துருக்காங்க. அந்த முடியை கட்டுப்படுத்தினால் கட்டுப்படுத்தி தன்னை பாருங்க, காலையில இருந்து அந்த காலத்து பெண்கள் பாருங்க, இன்னைக்கு அந்த பாட்டியம்மா பாருங்க, அந்த தலையில திடீர்னு அந்த முடியெல்லாம் கொண்டை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவாங்க. அதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் இருந்தாதான் இருக்கணும். என்னைக்குமே முடியோட முடி பரப்பி வந்து கோலத்தை போடக்கூடாது. அதே போல வந்து கோலங்களை வந்து நீங்க போட்ட நீங்கள் போட்ட பெண்கள் போட்டு பெண்களே மிதிக்கக்கூடாது. எந்த பெண் கோலம் போடுதோ அந்த பெண் அதுக்கு தகுந்த மாதிரி மேலிருந்து கீழாக கோலம் போட்டு அந்த கோலத்தை விட்டு நவுந்துடணும். என்னைக்கும் கோலங்கள் வந்து போட்டவங்க மிதிக்கக்கூடாது. வெளி நபர்கள் கோலங்களை மிதிக்க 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 அந்த பேடு வைப்ரேஷன் போயிடும். அதனாலதான் கோலங்கள் அழிய அழியக்கூடிய தன்மைகள் இருக்கும். அழியக்கூடிய கோலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழியா கோலங்கள் இருந்துச்சுன்னா இன்னைக்கு பெயிண்ட்ல போட்டு அழியாத கோலங்கள்லாம் போட்டுட்டு அந்த இதே இருக்கக்கூடாது. கோலங்கள்னு போட்டாவே களைஞ்சிடணும். அடுத்த முறை அவர்கள் வந்து மறுபடியும் அடுத்த நாள் போடுறப்ப அந்த கோலங்கள் இருக்கக்கூடாது. அப்பதான் வந்து கோலங்கள் களைய களைய அந்த கிறுக்குகள் களைய களைய அந்த எண்ணங்களுடைய மன நிறைவான எண்ணங்கள் அந்த வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். இதைத்தான் நம்ம கோலங்கள் கோலங்களை வைத்து ஒவ்வொரு வீட்டிலுமே அந்த முன் நமது முன்னோர்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னா, அந்த வீட்டுக்குள் போறப்ப அந்த கோலத்தினுடைய தன்மையை பார்த்து அந்த வீட்டுல எந்த மாதிரி மனநிலைகள் இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தில் எப்படியாப்பட்ட மனநிலைகள்ல பெண்கள் இருக்கிறாங்கிறத அந்த கோலத்தை பார்த்தே தெரிஞ்சுக்குவாங்க. அந்த கோலத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள போறப்ப அந்த மனநிலைக்கு தகுந்த மாதிரி இவர்கள் வந்து அந்த வீட்டுக்கு போவாங்க. திடீர்னு அந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது அந்த வீட்டில் ஏதோ தகவல்களோ அல்லது வீட்டுல வந்து விருந்தாளிகளாக போறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறப்ப கோலத்தை பார்த்த உடனே இந்த வீட்டுக்கு போய் நம்ம விருந்தோம்பல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அப்படியேப்பட்ட நம்ம குருமார்கள் தான் எப்பவுமே இருந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க கோலங்கள் போட்டு ஒவ்வொரு இதுவும் வந்து இந்த கோலங்கள் என்பது லட்சுமி கடாசத்துக்குரியது. அப்ப அந்த கோலங்கள் சரிவர போட்டு உங்களுடைய வாழ்க்கையை என்றும் சிறப்படைய செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொண்டு Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.